அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்ணுகளா சின்ன எப்படி இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை காணலை. மாமா மாமா அழகேஷ் மாமா
ஏண்டி சொல்லுடி, அவரை கணக்கு பண்றியா?
மாமா மாமா
ஏய் நெளியாத ரொம்ப.
ஏ ஆல்ரவுண்டு ஏ இந்தாடா ஆல்ரவுண்டுக்காரன் என்னை பார்த்துட்டு வாசிக்க சொல்லுங்க.
ஏ கீழ் ரவுண்டு சொல்லுடி. சரி,
ஏ மாமா
அவர் ஒரு குச்சி நீளமா வச்சிருக்காரு.
மாமா வருவாருன்னு வண்டியை கொண்டு விட விட போறாரு. மல்லாந்து படுத்திருந்து
மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்த
மல்லாந்து படுத்திருந்து மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல
அண்ணே நட நடப்பேன் அச்சு வேலம் போல இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்ணுகளா சினிமா. போதும், ஏன் போட்டுக்கிட்டு மட்டார் மட்டார் நடிக்கிறேன்?
இல்ல அப்படி அடிச்சா தானே ஒத்துக்கிறீங்க.
ஏய் பெட்டி, பக்குவம் வேணும்டா.
சொல்லுடி. சரி, எப்படி அடிக்கணும் நீ சொல்லி கொடுறீ.
கிடைச்சிருச்சுன்னு சொல்லி வரட்டடியா அடிக்கக்கூடாது.
சரி, அப்புறம்
முதல் நைவா அடிக்கணும், அப்புறம் தான் வரட்டடியா அடிக்கணும்.
நீ பல பேர்கிட்ட போனாலும் உனக்கு தெரியும், நாங்க அனுபவம் புதுசு தானடி.
நீ தானே நீ தானே டோக்கன் போட்ட ரூமுக்கு வெளியில் உட்காந்து நீ அனுப்பு.
ஏ என்னடி சொல்ற? நானும் மாமா வலையா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அது நான் வெளியில் சொல்லுவேனா?
ஐயய்யே,
நீ அனுப்புனாலும் பூரா காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்க பிச்சைக்கார பிள்ளை.
அவன் பூரா சிஞ்சா கட்டை கொடுத்துட்டு போயிட்டேன்.
அப்படியா? டோக்கன் போடுறது ஒரு ஆள், வசூல் பண்ணுறது ஒரு ஆளா?
சரி, ஆமா ஆமா.
சரி, அப்புறம் பெட்டிக்காரன் மிருதங்காரன் போங்க, எல்லாருமே கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்க.
ஆ சொல்லுடி. என்ன சொன்ன?
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்கன்னு.
ஏண்டி கண்டுக்குட்டியோட விட்டு விட்டா பாலுக்குள்ள வரும் பால் இருக்கா?
பால் வராது, மூத்திரம் தான் வரும்.
அதை முனியசாமி ஆள் ரெண்டு கொடுத்துட்டு நாங்க போயிட்டு வர்றோம், எங்களை ஆளை விடு.
யூடியூப் எடுத்துட்டு இருக்காங்க.
ஐயா அவர்கிட்ட
ஐயே வாழ
மூணு பேர் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு வந்தா இருந்துட்டு வாங்க போங்க. யாரடி பாக்குற? யாரையோ பாக்குற, ஆனா யாருன்னு தான் தெரியல. ஏய் ஏண்டி ஒருத்தி இங்க கூப்பிட்டு விட்டு நீ வாட்டுக்கு அங்கிட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க?
இருடி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ப்ளூ கலர் சட்டை போட்ட அத்தை மூஞ்சியை பாரு வெக்கத்தை. ஏய் இந்தாடா, டேய் கருவாப்பையில,
போடாவா? ஏ என்னடா போடா வாடான்னு பேசுற?
ஏய் இதை கொஞ்சம் ஷார்ப்பாக வைடா,
அப்ப இதுல ஏய் வாலிம்
அதில் எடுத்து வச்சு விட்றா. எப்ப ஏத்துறா நைவா உன் வாயில அப்புறம் எதில் அதுலன்னா
எதுல எதுல ஏய் வாலிம் ஏத்துங்கன்னு சொல்லுங்க. ஏத்துறா ஏத்துறான்னா அவர் என்னத்தை ஏத்துவார்? அப்புறம் அப்பா கிட்ட சென்று விஷயங்கள் எல்லாம் கேட்டியா?
அவர்கிட்ட பக்குவமாக சொன்னாதான் ஏற்றுவார். இரு கொஞ்சம் ஷார்ப் வைக்க சொல்லு.
சரி சொல்லு, மெதுவா சொல்லு.
ஷார்ப்பாக வைடா, திருகுடா,
எத திருகுடான்னு அத
பட்டனை தனியாக பிடிக்கிறாத. என்னைய பார்த்துக்கிட்டே முரட்டுத்தனமா உன்னை பிடிக்காதது இந்த முரட்டுத்தனம் தான். கருவா போய் சிரிச்சே மயக்கி போடுவேன். அடியே காவலுக்கு போகணும் இல்லையா?
நீ எதுக்கு என்னைய கூப்பிட்ட? அடியே என்னைய கூப்பிட்டு விட்டு நீ என்ன அவரை கரெக்ட் பண்ணி திருற?
எங்கள் அத்தை மகன்டி,
அத்தம்மா என்ன என் முன்னாடி பேசுவியா நீ?
நீ வேணுமா தனியாக ரூம் போட்டு பேசு.
டேய் அவர் எனக்கு பிரதர் அப்படி சொல்லாத.
முகரையா பாரு என்ன பெதரு வெதருன்ட்டு.
அப்பா கிட்ட சென்று விஷயங்கள் எல்லாம் கேட்டியா?
அடியே கேட்டேன்டி,
அப்பா எல்லாரையும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்ன.
அந்த ஆளுக்கு ஒரு வேலை பொழப்பு கிடையாது.
நம்மளுக்கு வேலையே இதுதானே.
அடியே காவலுக்கு போகிறதுக்கு முன்னால் யார் யார் மனசில் என்னென்ன இருக்குது,
என்னடா சொல்ல? ஏம்மா உன் மனசுல என்ன இருக்கு?
நீ யாரை வச்சிருக்க, நான் யாரை வச்சிருக்கேன்,
ஆமா நான் யாரை வச்சிருக்கேன், நீ யாரை வச்சிருக்கேன், பெட்டிக்காரி யாரை வச்சிருக்காரு, இதெல்லாம் கேட்கறதுக்கு தான் நாடகம் போட்டு நாடகம் நடத்துறாங்க. வருப்பா அடியே
மனசு விட்டு பேசிக்கிறணும்டி. அப்படி பேசிக்கிட்டோம்னா உனக்கு எனக்கு பிரச்சனை வராது.
உன் மனசுக்குள்ள
ஒருவேளை நான் வச்சிருக்காலே நீ வச்சிருந்தேன்னா பிரச்சனை வந்துடும் இல்லையா? அப்புறம் நீ வச்சிருக்காலும் நான் வச்சிருக்கால,
ஏ நான் ஏ நான் பொம்பளை, நான் ஆம்பளை யாரை வேணாலும் வச்சுக்கிருவேன். நீ பொம்பளையா?
நான் என்ன லம்பாடி முடியாடி?
அதை நான் சொல்லிதான் மக்களுக்கு தெரியணுமா?
பத்தியா என்ன வார்த்தை கேட்குறேன் பத்தியா? நான் பொம்பளையான்னு கேட்குறா, நீ என்ன உட்காந்துருக்க, சிரிச்சுட்டே உட்காந்துருப்ப. ஏன்னா ஊரில் ஆயிரம் பேசிட்டு பேசாமல் உட்காந்துருப்ப. இதுவே உனக்கு உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் கேட்க மாட்டிருப்பேனா?
அத அவர் என்ன பண்ண சொல்ற? அடே அப்பா ஆ சொல்லு.
அடி வாழ்க்கையில் பெண்ணாக பிறக்கவே கூடாதுடி.
ஆமாடா சொல்லு.
இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் ரொம்ப பாவம்டி.
ஏன் அப்படி சொல்ற?
பொதுவாக எல்லா பெண்களும் ஆசைப்படுறது என்ன தெரியுமா?
என்ன ஆசைப்படுவாங்க?
நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் தண்ணி அடிக்கக்கூடாது, பீடி சிகரெட் அடிக்கக்கூடாது.
அது உண்மைதான். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மனுஷன் வந்து நம்மளுக்கு கணவரை வாய்க்கணும், நம்மளை தவிர இன்னொரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்காத ஒரு நல்லவனா இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆ அது நூற்றுல ஒன்று தான் அமையும், அம்புட்டு நூற்றி நாற்பது தான்.
ஏன் மீத தொண்ணூத்தி ஒன்பது எப்படி? ஆ
நான் கேட்குறேன், சரக்கு அடிக்கணும் முடிவாயிருச்சு, ஏன் நல்ல சரக்காக வாங்கி கொடுத்துட்டு போய் சாக வேண்டியதானே?
நல்ல சரக்குன்னா என்னென்ன?
முந்நூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா.
ஒரு பொம்பளையா இருந்துக்கிட்டு நீ இப்படிலாம் ரேட்டு தெரிஞ்சு வச்சிருக்கலாமா?
உலகத்தில் எல்லா அனுபவமும் தெரிஞ்சு வச்சுக்கிறணும்டி.
அதுக்கு நீ இந்த கன்றாவிய போயா தெரிஞ்சு வச்சுக்கிருவ?
மார்பிள்ஸ்லாம் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வரும் சரக்குடி.
மார்பிள்ஸ்னா கல்லா? சரக்கு பேர் அதானா?
ஆமாண்டி, அதை வாங்கி சாப்பிடலாம்ல. அதை சாப்பிட்டா கூட வாயில் கொஞ்சம் வாடை வராது.
சரி.
ஆ ஓட்கா இருக்கு பார்த்தியா?
ஓ
ஆ லெமன் ஓட்கா, அது கூட சாப்பிட்டா கூட வாயில் வாடை வராது. இருக்கிறதுலே எது மட்டமான சரக்கு அந்த சரக்கை குடிக்கிறது. குடித்தாலும் பரவாயில்ல. இந்த கணேஷ் போலேன்னு ஒன்று போடுறாங்கடி.
நாங்க ப
சரி சரி,
உள்ளங்கையில் கசக்கி என்னமோ சனி மூலையில் வச்சு இருக்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு மூலையில் இந்த பக்கம் ஒரு மூலையில் வச்சு இருக்கிறது.
ஆமா, சரி.
போட்டாலும் பரவாயில்ல, அதை எடுக்கிறத பார்த்துருக்கியா?
எப்படி
மூக்கை நோண்டி எடுக்கிற மாதிரி உள்ள அழுக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து வெளியில ஓடுறது.
வா
அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில முத்தம் கொடுப்பியாம் பாரு.
உக்கா மக்க பொண்டாட்டி வாங்கி சேர்ந்து மணக்கும்டா.
அதோட அந்த பொம்பளை மருந்தை குடிச்சிட்டு தான் சாகணும்.
அப்பா,
அப்படிலாம் நம்ம வாழ்க்கையில குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம் பாரு.
ஆமா, ஆ
அடி வாழ்க்கையில பெண்ணா பிறந்துட்டா ஒரு பாதுகாப்பு வேணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த பாதுகாப்பு எந்த பாதுகாப்பு?
என்ன பாதுகாப்பு?
அப்பா அம்மா கடைசி வரைக்கும் நம்ம கூட வருவாங்களா?
ஆ வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
அண்ணன் தம்பிய அண்ணன் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றவர் யார் தெரியுமா?
கட்டின கணவர் வருவார். கணவர் தான்.
கணவர் தான் வருவார்.
இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா? உன் மனசுல நீ யாரையோ நினைச்சிருக்கன்னு தெரியுது.
என்னது? ஆமாண்டி, அவர் இங்கே தான் இருக்கார்.
யார் இது? இங்கன்னா கூட்டத்துக்குள்ளையா?
இல்லடி, அவர் கூட்டத்துக்குள்ள இருந்தாலும் தனியாக தெரிவாருடி.
இந்த பக்கமா? தனியா தெரியவாருன்னா யாரா இருக்கும்? நம்ம குழந்தையா தான் இருக்கும்.
இல்லடி,
அப்ப இந்த பக்கமா?
ஆமாம்,
இந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்களேடி.
ப்ளூ கலர் சட்டை போட்டு உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் பார் கருவாப்பைய.
நினைச்சேன் நினைச்சேன்டி. ஏ வெக்கப்பட்டு குனிஞ்சுக்கிட்டாருப்பா.
சிரிப்பு தாண்டி நான் என்னைய மயக்குனதே கருவாப்பைய.
ஏ இப்பதான் அவரையே நீ பாக்குற. நீ அவர்கிட்ட நீ எதை பார்த்து மயங்குன?
ஏ என்ன அப்படி சொல்லிவிட்ட?
அப்ப இவரை முன்னாடியே உனக்கு தெரியுமா?
எங்க ஊர் திருவிழாவில் என்னைக்கு மைசீட்டு போட்டாலும் அப்ப இருக்கலாம்.
உனக்கு ஊரெல்லாம் இருக்கா?
அப்புறம் அனாமத்தையா இழுத்தடிச்சாம்பட்டி
அப்ப ஊர் பேர் என்ன? எங்கனக்குள்ள இருக்குது?
இருக்கு, ஒரு மூலையில இருக்கு கடப்பாறை முனி.
சாமி பேரு? சரி, அவருக்கு ஒரு திருவிழா.
எங்க ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசீட்டு போட்டாங்க. அப்ப இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு அவருக்கு தெரியாது.
தெரியாதுல்ல, புதுசு தானே.
இப்போ நம்ம ஊர்ல இப்படி சீரியல் பல்பெலாம் தொங்க விட்டுருக்கா பார்த்தியா?
அழகா இருக்கு வர்றி.
ஆனா ஒண்ணுடி, இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்காருல்ல என் மச்சான், ஆள் தொழில சுத்தமான ஆளுடி.
ஆ ஆமா, கண்டிப்பா.
தொழில்னு வந்துட்டாருன்னு வையேன், உயிரை கூட பணைய வச்சு எங்கே வேணாலும் ஏறி கோலா கட்டிடுவார்.
ஆ எதுல ஒன்னாலும் ஏறுவாரா?
அப்படி ஏறதுல ஃபேமஸ் அந்த மனுஷன்.
வர்ற ஏறுறதுல மரத்துல.
ஆ போஸ்ட் மரம், புளிய மரம், வேப்ப மரம், ஆலமரம், ஒரு மரத்தை விட மாட்டார்.
ஆ ஏறினா தானே கொலா கட்ட முடியும்.
எங்கள் ஊரில் கொலா கட்டுறதுக்கு மனுஷன் மரம் மரமாக ஏறி கொலா கட்டுறார்.
சரி.
கையை மடித்து கட்டிட்டார் வையே, கொலா கட்டாமல் இறங்கவே மாட்டார்.
ஆ ஆ
என் வீட்டு பக்கத்தில் பெரிய மாங்காய் மரம்,
அடட சீசன் வேற இல்ல.
பக்கத்தில் அடிகொலா, குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஆ யாரு நீங்க?
ம் மாங்காய் மரத்தில் சல சலன்னு சத்தம் கேட்குது.
சரி, என்னமோ சொல்ல போறான்.
இந்த மனுஷன் மரத்தில் ஏறி கொலா கட்டிட்டு இருந்திருக்காரு போல இருக்கு.
தொழில் பார்க்கணும்ல.
எனக்கு தெரியல, யாரோ பசங்க மாங்காவை களவான்றாங்க போல இருக்கு.
சரி. ஆ
கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்குவாங்க.
ஆமா, உன் நல்ல மனசு யாருக்கு வரும்?
சத்தம் போட்டு கீழே இறங்க சொல்லுன்னு சொல்லி குழாயில் தண்ணி அடிக்கிறத விட்டு விட்டு மரத்தில் இப்படி அண்ணாந்து தான் பார்த்தேன்.
போட்டு போட்டு அண்ணாந்தி எதை மேடம் பார்த்தீங்க?
பாவி மனுஷன் அவசரத்தில் உள்ள டவுசர் போடாமல் ஏறிட்டார். பச்சையாக தெரிகிற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
நீ உடனே அந்த மாங்காவை துரத்திய போட்டு இழுத்துருப்பிய.
உனக்கு வேணும்னா சொல்லு, மாங்காய் பச்சடி வாங்கி தரேன்.
ஐநோ வேண்டாம்.
ம் அன்னைக்கு போய் சொன்னால் தான் முதல் சுற்றி போடு, திருஷ்டி சுற்றி போடுன்னு சொன்னேன்.
எதை
மாங்காவுக்கு.
தெளிவாக பார்க்கணும்னா அப்படி வச்சுன்னா வரும்.
ஆ அது அடியே உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னடி?
சரி.
அடியே, வாழ்க்கையில எல்லா பெண்களும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா சம்பாதிக்கணும், வீடு வாசல் வாங்கணும், நகை நட்டு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும் இருக்கும்.
இப்போ நீ ஆசைப்படுவ, சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குமா இல்லையா? அதே மாதிரி பொம்பளை நான் ஆசைப்படுறது தப்பாடி?
ஆ இல்லடி, எல்லா பெண்களுக்கும் வர்ற ஆசை உனக்கும் வரலாம். நீ ஏன்னா நீ ஒரு பெண், அதனால உனக்கு ஆசை வரலாம்.
ஆசை வீடு வாங்கணும் ஆசை வருமா இல்லையா?
நகை வாங்கணும் இருக்கும் இருக்கும்.
உலகத்திலேயே செய்யக்கூடாத தொழில் என்ன தொழில்?
திருடக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
மறுபடியும் சொல்லு.
திருடக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
மித்த எந்த தொழில் செய்தாலும் நல்ல தொழில் தான்.
எந்த தொழிலும் தெய்வம் தான். செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க.
நானும் கடனை உடனே வாங்கி ஒரு ஆப்ப கடை போட்டேன்,
என்ன பண்ணீங்க மேடம்? தாங்களுடைய ஆப்பக்கடை என்னாச்சு?
படுத்துருச்சு. இட்லி கடை போட்டேன், அதுவும் படுத்துருச்சு. ஊரை சுற்றி கடை வாங்கிட்டேன், என்னால் வட்டி கட்ட முடியல.
ஆ அது எப்படி காசை கொடுத்தவன் சும்மா இருப்பியா?
வட்டிக்கு கொடுத்தவன் சும்மா விடுவானா? நாண்டுக்கிட்டு சாகிற மாதிரி கேள்வி கேட்பானே, இனிமே இந்த உசுரை வச்சுக்கிட்டு நம்ம வாழலாமா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் மருந்தை குடிக்க போயிட்டு என் வீட்டு பக்கத்தில் குடியிருந்த ஒரு கிழட்டு சிரிக்கி உள்ளே வந்து லபக்குன்னு விஷத்தை தட்டி விட்டா.
ஆ ஆமா. ஆ ஐயோ, ஏய் உனக்கு நல்லது தானடி பண்ணியிருக்க அந்த பாட்டி.
ஏண்டி சாக போறேன்னு கேட்டா.
சரி.
அந்த கிழவிட்ட சொன்னேன், ஆப்ப கடை போட்டேன் படுத்து போச்சு, இட்லி கடை போட்டேன் படுத்து போச்சு, ஊரை சுற்றி கடை வாங்கிட்டேன், என்னால் வட்டி கட்ட முடியல, அதனால மருந்தை குடிக்க போயிட்டேன்னு சொன்னேன்ல.
ஆ படுத்து போச்சு, வாங்கிட்டேன், முடியல. ஆ என்னண்டு?
உடனே அந்த கிழவி சொல்கிறா, ஏண்டி லூசு முண்டை, ஆப்ப கடை போட்டேன் படுத்து போச்சு, இட்லி கடை போட்டேன் படுத்து போச்சுன்னு சொன்னியே, கடைசியாக ஒரு வியாபாரத்தை சொல்லி அந்த வியாபாரத்தை செஞ்சியான்னு கேட்டா.
ஆ ஆப்பக்கடை போட்டேன் படுத்து போச்சு. படுக்க.
கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு ஏண்டி நெய் கலையிற, உடம்ப நல்ல கட்டுக்கோப்பா வச்சிருக்க, இந்த உடம்ப வியாபாரத்தை கூடன்னு சொல்லிட்டாடி அந்த கலட்டு முண்டை.
அடியே ஏண்டி அந்த பாட்டி உன்னை என்ன வேலை பார்க்க சொல்லியிருக்கு, நீ வாட்டுக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க.
கொஞ்ச நேரத்தில் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
ஐயோ எனக்கு பத பதன்னு வருதுடி.
இருந்தாலும் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதுக்கு என்ன பண்ண நீ?
கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு, நம்ம செத்ததுக்கு அப்புறம் இந்த உடம்ப என்ன செய்வாங்க?
என்ன ஒண்ணு எரிச்சிடுறாங்க, இல்லைன்னா கொண்டு போய் புதைச்சிடுறாங்க.
நெருப்பு தின்ற உடம்புடி.
மண்ணு தின்ற உடம்பு
இந்த மனுஷன் இப்படி திருட்டு போட்டோம். அடிச்சண்டி போஸ்டர் ஐயாயிரம் போஸ்டர், மதுரை மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம், அண்ணா பஸ் ஸ்டாண்டு, ஒரு பஸ் ஸ்டாண்டு விடலை.
ஒரு பஸ் ஸ்டாண்ட விட்டுறாங்க.
ஃபோன் நம்பரோட என் போஸ்டர் ஒட்டிட்டேன்.
சரி, வெறும் போன் நம்பர் மட்டும்தானா?
அதில் ஒருத்தன் என் ஃபோன் ஃபோன் நம்பர் ஃபோட்டோ எல்லாம் போட்டு
போட்டோ எப்படி கொடுத்த? மூடி இருப்பாங்க. ஆ அள்ளி இருப்பாங்க.
அள்ளிட்டாங்க. அதில் ஒருத்தன் என் ஃபோன் நம்பரை பார்த்துக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டான்.
ஆ கஸ்டமர், முதல் கஸ்டமர் அலற ராசிக்காரன்.
மொதல் கஸ்டமர் புழக்கத்துக்கு புழக்கத்துக்கு புதுசு போல இருக்கு, தங்கி தங்கி பேசிட்டேன்.
ஆத்தாடி உன்னைய வச்சு பழகிக்கலாம் மேடம்.
ஹலோ மேடம், அது வந்து நீங்கள் வந்து போஸ்டர் வந்து நம்பர் வந்து நான் வந்து வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன முக்குறியா பைய?
முண்டை சொல்கிறேன், நான் எதுக்கு ஒட்டியிருக்கேன், அதுக்கு தானே ஒட்டியிருக்கேன்.
அதானே.
என்னடா விவரம்னே.
சரி,
மேடம் நாங்கள் மொதல் அஞ்சு பேர் இருக்கோம், நீங்கள் வர முடியுமான்னு கேட்டேன்.
அஞ்சு பேரா?
அஞ்சு பேரா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ரேட்டு.
பிரச்சனை இல்லையா? ஏண்டி நகை வாங்கணும்ன்ற வீடு வாங்கணும்ன்ற ஒருத்தனுக்கு போய் ஆயிரம் ரூபான்னு பேசுனா ரேட்டு கட்டுப்படி ஆகுமா?
லூசு மொத மொத ரேட்டு பேசும்போது கூட பேசக்கூடாது, ஓடிடுவாங்க.
என்ன? ஆமா, கூட சொன்னா ஓடி போயிடுறாங்க.
குறைச்சி தான் சொல்லணும்.
நாடகத்துக்கே கூட சொன்னா ஓடிடுறாங்களே.
அப்புறம் மேடம் ஐயாயிரரூவாங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு ஐநூறுரூவா குறைச்சிக்கோங்கண்ணா.
ஆமா, ஆடு தள்ளுபடி.
வேண்டாம், நான் என்ன ஜவுளி கடையாக வச்சுருக்கேன் ஐநூறுரூவா குறைக்கிறதுக்கு?
ஆ ஆ
பத்து காசு குறைஞ்சா கூட வரமாட்டேன்.
ஆ ஆ தொழிலில் நீ கரெக்டாக இருப்ப.
தொழில் நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஓகேன்னா சொல்லுவேன்.
ஆ
ஓகே மேடம், நாங்கள் ஐயாயிரரூவா கொடுத்துறோம், நீங்கள் வாங்கண்ணா.
சரி, என்ன அட்ரஸ் கொடுத்தா அப்படி?
அட்ரஸே சொல்கிறான்னே. அவனு ஒரு அட்ரஸை சொன்னாண்டி.
எங்க சொல்லு கேட்போம்.
ஆலமர சந்து, அரச மர பொந்து, மண்டை ஓடு தெரு, சுடுகாடு தாலுகா, தத்தநேரி, மதுரை பதினெட்டுங்க.
இது எங்கண்ணா இருக்கு?
சுடுகாட்டு பக்கத்தில், தத்தநேரி சுடுகாடு பக்கத்தில். நம்மளுக்கு தேவை காசு.
அதானே, எங்க கூப்பிட்டாலும் போயிடுவோம்.
தக்காளி ஒரு ஆட்டோ வாடகை கண்டுபிடிச்சி ஸ்பாட்டுக்கு போயிட்டேன்.
சரி,
அங்கே போனால் தனி வீடு, யாருமே கிடையாது.
ஆ தெரியும்.
வீட்டு வாசல்னு காலிங் பெல் அமுக்குனேன்.
ஆஹா, கணக்குல ஒருத்தன் வந்துட்டியான்.
ஒருத்தன் கதவை திறந்தேன். உள்ளே போய் பார்க்குற ரெண்டு பேர் பெஞ்சில் உட்காந்துருந்தாங்க.
மொத்தம் மூணு பேர்.
இந்த பக்கம் கதவை திறந்து ரெண்டு பேருக்கு வந்தாங்க.
நியாயஸ்தங்க அஞ்சு பேர் கரெக்டா இருக்காங்க.
அப்படி தாண்டி நினச்சேன், அஞ்சு பேர் தான் இருக்காங்கன்னு.
ஆ, ஏன் அஞ்சு பேர் மட்டும்தானே?
ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி, சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக இருக்காங்கன்னு.
நல்ல பயலுகன்னு நினைச்சனே.
இந்த பக்கம் கதவை திறந்து அஞ்சு பேருக்கு பொது பொதுன்னு வராங்க.
ஏன்னா மொத்தம் பத்து பேரா?
பத்து பேருடி, அஞ்சு பேர்த்துக்கு ஐயாயிரம்.
நீ என்னடி பேசுன? ஏண்டி ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா மாதிரி அஞ்சு பேருக்கு ஐயாயிரம் ரூபா பேசுன. கூட கொஞ்சம் அஞ்சு பேர் வந்தாங்கன்னா அந்த ஈன நாய்களை சொருட்டி அடிக்கல. நீ என்னைய கூட்டு போவீங்க செங்கல் அத்தை போடுறேன் நான்.
இனிமேல் அடுத்த ரேட்டு பேசும்போது நீ பேசு. என்னை ஏமாற்றி விட்டாங்க.
ஏய் நீ மூடுறா.
பத்து பேர் வந்திருக்காங்க. நானும் எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல.
ஆ
ஏண்டா என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன இழிச்ச ஆச்சு மாதிரி தெரியுதாடா?
அதானே.
ஏண்டா அஞ்சு பேர்த்துக்கு ஐயாயிரம் ரேட்டு பேசிட்டு வந்திருக்கேன், பத்து பேர் வந்து நிற்கிறீங்க.
ஆ இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி கிளம்பிடணும்.
பத்தாயிரம் ரேட்டுன்னா ஓகே. பேசிட்டே இருந்தேன்டி.
ஆ காலில் விழுக வந்திருப்பியான்.
அப்படியே ஒருத்தன் முன்னாடி போனாண்டி, கதவை டாப்பா போட்டாண்டி, கொடுத்தாண்டி, அரை காதை கட்டி பல்லான்னு கொடுத்தாண்டி.
ஆ
அடிச்ச அடியில கண்ணு இரண்டு கண்ணு கிருகிருன்னு சுத்தி கட்டில போய் மட்ட மல்லாக்க படுத்துட்டேன்.
அவங்களுக்கு ஏத்த மாதிரியே கிடந்திருக்கவாரு.
சரி.
மயக்கத்தில் எனக்கு என்ன தெரியும்?
அது உண்மைதான்.
ஆ
கண்ணை முழிச்சு பார்க்குறேன், என் கையும் காலையும் இப்படி கட்டி போட்டு வச்சிருக்காங்க.
ஆத்தாடி,
வரிசையில் நிற்கிறாங்கடி, பொங்கச்சோறு வாங்குற மாதிரி வரிசையில் நிற்கிறாங்க.
ஏய் பொங்கச்சோறு கூட அப்படி நிக்க மாட்டாங்க.
நான் நினச்சிட்டேன்டி கொண்டு கொலையாக்க போகிறாங்க.
ஆ அத்துருவாங்க.
வசமாக வந்து சிக்கிட்டேன். என் குலசாமி தான் காப்பாற்றணும் வேண்டிக்கிட்டேன்.
குலசாமி பேரு
கடப்பாரு முனி.
அடியே அடியே.
நீ தாங்குவ, எத்தனை கடப்பாரம் இருந்தாலும்.
அப்படி ஒரு ஆளுக்கு நான் கணக்கு போட்டேன்.
எப்படி?
ஒரு ஆளுக்கு பத்து நிமிஷம் கணக்கு போட்டாலும் மொத்தத்துக்கு ஒரு மணி நேரம் தான்.
சரி,
ஆ
பல்ல கடிச்சு சமாளிப்போம்னு சொல்லி பல்ல கடிச்சு சமாளிக்கிறேன்டி.
ஆ
ஒருத்தன் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டான்.
கணக்குல ஒருத்தன் முடிஞ்சிருச்சு.
மீதி ஒம்பது பேர் தானே மனுஷன் தைரியப்படுத்திக்கிட்டேன்.
ஆ
கிளம்புன முண்டை மறுபடியும் வரிசையில் போய் நிற்கிறாண்டி. நான் என்ன கோட்ரு கோழி பிரியாணிமா கொடுத்தேன்.
அது யாரு அத அது யாரு தெரியுமா? சின்ன ராசாதே முதல் டோக்கன் போட்டது. முதல் ஓன்ட்ட வந்து போட்டது சின்ன ராசாதே.
கடைசி டோக்கன் நீதான்.
அடைய அடையாளம் தெரியாம படுத்திருந்திருக்க.
ம் சரி, அம்மா கூப்பிடுமா?
அம்மா கூப்பிடு.
அம்மா
அம்மா வாங்கம்மா.
மஞ்ச பொடி தேய்ச்சகிலே
மஞ்ச பொடி தேக்கையிலே
தோட்ட போன புள்ள பொடி கையிலே
தொட்ட தேய்ச்ச புள்ள இந்த கண்ணம் தோடும் காலம் எப்போ கண்ணடிக்க நல்ல பதில் சொல்லு புள்ள. மஞ்ச பொடி தேக்கையிலே
நீ நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள
தான சாரலுக்கு யோகமடி, நேரமடி கிட்டாக்க இறகுற வரமடி, தும்ப சேர ஒரு திருமடி. ஓடமில்லாத நானோ உன்னோட பூவோட தோடி, கண்ணாடி பாராத பாயம் தேடி கண்ணேடாத்து மாங்கி பாடி பொன்னாச்சி வந்தா போது நேரம் மோகம் தானாச்சி.
பொடி கேட்கையிலே நெஞ்ச தொட்டு போன புள்ள. ஏய் ஏய்
முத்தான முத்து வண்ண பூத்ததென்ன ஊருக்குள்ள தேடி வந்து சேரதென்ன, தீனான முத்துதடு வந்ததென்ன, தேனடித்து நான் அறிந்த நேரம் என்ன, உன்னோட பூமேனி ஓடும் தேர் எப்போது ஊர்கோல கூவே, பன்னீர் பூவாக போது பஞ்சாங்க நாளென்ன கூவே, கையும் கையும் சேரும் நேரம் காதல் ராகம் காக்கும்
மஞ்ச பொடி தேக்கையிலே
நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ள கண்ணி தொட்ட என் தேகமெல்லாம் இந்த கண்ணம் தொடும் காலம் எப்போ கண்ணடிக்க நல்ல பதில் சொல்லு புள்ள. மஞ்ச பொடி தேய்க்கையிலே
நெஞ்ச தொட்டு போன புள்ள மஞ்ச பொடி கேட்கையிலே.
பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ள. இரண்டு பேரும் பதினாறு வெற்றி பெருவாழ் நல்லா இருக்கேன்.
ஏய் ஏய்
வணக்கம்மா.
ஏய் புடி,
எதை எதை பிடிக்க
ஏய் புடி வா
ஏய்
இருடி அம்மா, இடத்துக்கு தலைவி அம்மா.
புடி. ஏய் ஓயாம பண்ணாதடி, வாடி இருக்கு
ஏய்
பணிவு உயர்வை தரும் என்பார்கள் அம்மா.
வேண்டாம்.
என்ன பண்ற நீ?
வணக்கம் சொல்றேன்.
இவ எப்படி உனக்கு சொன்னா?
ஆ
அவன் மரியாதை தெரியாதவன்.
ஏய்
நான் உங்க பாதங்களை தொட்டு வணங்குகிறேன் அம்மா.
சே வச்சுக்காதடி.
இடத்துக்கு தலைவிலியா நீ?
என்ன ஒரு நல்ல ப்ளீஸ் எனக்கு ஒரு தாட்டி,
நான் ஏய் வேணாம் வேணாம்,
ஆ?
எனக்கு ஒரு தாட்டி ப்ளீஸ்.
அவ்வளவு மரியாதை.
போ.